மகர ராசி இது நாள் வரை பட்ட ஏழரை கடைசி எண்டில் இருக்கிறீங்க. இது நாள் பட்ட ஏழரை கடைசி எண்டில் இருக்குங்க. அப்ப எப்படிங்க இருக்கணும்? இங்கே தேய்வதும் வளர்வதும் நிலவுக்கு மட்டும் அல்ல. இங்கே தேய்வதும் வளர்வதும் நிலவுக்கு மட்டும் அல்ல, மனித மனங்களுக்கும் தான் முழுமையான மகிழ்ச்சி. மனித மனங்களுக்கும் அந்த மகிழ்ச்சிக்கு உரிய நாள் வெகு விரைவில் வரக்கூடிய ராசியாகிய மகர ராசி, மகாராசாக இருக்கக்கூடிய ராசி நீங்க தான். என்ன இந்த திருவோணத்துக்காரவங்களை திருத்தவே முடியாது. திருவோண நட்சத்திரத்துக்காரவங்கள நம்ம என்ன சொன்னாலும் என் வழி தனி வழி. 48 நாள், 48 பெரும்பாதையில் 48 நாள் விரதம் இருந்து நாங்கள் போகிறோம். அவர் மட்டும் தனியாக போவார். நாங்கள் ஒரு வருஷம் போகும்போது 22வது வருஷமும் 21வது வருஷமும் 12 22 தெரியல, மறந்து போச்சு. தனியாக போனார். ஏப்பா குருநாதர், ஏப்பா நீ தனியாக போறேன்ட்டு. நான் தான் அப்படி தான் போவேன். உரு உருன்னு வருது பாருங்க புலி, ஓடியா துண்டக்கானும் துணியாக்கானும் முடியாது. அப்போ குருநாதர் சொன்னார், இங்கே வாடானார். என்னன்னு, நீ மகர ராசியா திருவோணமலை? ஆமாம் சுவாமி. போ, ஐயப்பன் தான் காப்பாற்றணும், எங்களோட வா. உலகத்தோடொட்டவர்கள் பலகற்றும் கல்லாரர்களா, உலகத்தோட சேர்த்து வந்துடுறா, ஏன் தனியா போற? செய்யறதுன்னு ஆராய்ச்சி செய்ய, படி, பதவியில இரு, சேர்ந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். குழப்பவாதி அந்த விருச்சகம் மகரம்னு குழப்பவாதி. கடகம் விருச்சகம் மகரம், சந்திரன் சம்பந்தப்பட்ட ராசி அத்தனையுமே டிபெண்ட்ஸ் அப்பான் அப்படியே குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த கேட்டகரி. மனநிலை எப்படி இருந்தாலும் மனநிலையை பாதிக்கக்கூடிய மனநிலையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். என்ன செல்வங்க எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாதுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? என்ன கொடுத்தாலும் பத்தாது. எப்படி சாப்பாடு, என்ன எவ்வளோ நுணுக்கமாக சாப்பாடு போட்டாலும் குறை கண்டுபிடிச்சிடறாருயா. இதை கேட்டு சொல்லுங்க, இது யார் வீட்டில்? கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணணும், கமெண்ட்ஸ் கொடுங்க. அப்படிப்பட்ட ராசி மகர ராசி. அவிட்டம் எதை வேணாலும் சாப்பிட்டு போயிடும். அவிட்டம் உத்திராடம் அதை விட என்ன போடுறே போடுங்க. இந்த திருவோணம் மட்டும் என்ன ஆகும்? பார்த்துக்கிட்டே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கும். பார்த்துக்கிட்டே இருந்தால் என்ன இருக்கும்? கண்ணு தான் இங்கே இருக்கும் பார்வை.
நினைவு எல்லாம் போய் வந்துடும். 360 டிகிரி 33 கோடி தேவர்கள் போயிட்டு வந்துடும். கண்ணுங்கும் போதும் யசோதைக்கு கண்ணு மிக அழகா இருக்கும். கண்ணனை பெற்றவள் தேவகி, கண்ணனை வளர்த்தவள் யசோதா. அப்ப சொல்லுவாங்க, பெற்றவளுக்கு கண்ணு சரியில்லை, ஆனா கண் யசோதைக்கு கண்ணு பளிச்சுன்னு மீன் கண், மீன் விழி போன்ற விழிகள், அது யாருக்குன்னா யசோதா தேவிக்கு இருக்குமா? என்னங்கன்னு கேட்குறாங்க. சுவாமி என்ன யசோதாவுக்கு என்ன அப்படி வளர்க்குறதுனால என்னன்னு கேட்கும்போது தான் தன் கண்ணை தன் கண்ணை என்று நினைக்கவில்லை, கண்ணனை நினைத்து கொண்டே இருப்பதனால், கண்ணனை நினைத்து கொண்டே இருப்பதனால் தன் கண், தன் விழிகள் அழகு பொருந்தி உள்ளது, தன் விழிகள் மங்களமாக உள்ளது, தன் விழிகள் சிறப்பாக செயல்படுகின்றது. ஏன் அப்படிப்பட்ட மகாவிஷ்ணு கண்ணனாக நான் ஆவகனம் செய்கின்ற இல்லையா, அப்படி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மனநிலை மகர ராசிக்கு வந்துருச்சு. விடிவு 30 நாள், இன்னொரு 15 நாள் தான். 15 நாள் முடிஞ்சால் உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு. 15 நாள். அடுத்து ஏப்ரல் 15க்கு மேலே இன்னொரு 10 நாள் கஷ்டம். அடுத்து 15 நாள் புது வருஷம் பிறக்கும், கோயில்களுக்கு போவீங்க, குரு பயிற்சி வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சரியாக போயிடும். ரைட்டா? பைரவர் வழிபாடு, பைரவர் வழிபாடு கண்டிப்பாக கண்டிப்பாக பைரவர் வழிபாடு மட்டும் பண்ணுங்க, சிரமப்பட வேண்டாம். சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. அற்புதமான கோயம்பேட்டில் உள்ள சரபேஸ்வரர் ரொம்ப அற்புதமான அந்த தூண்லேயே இருப்பது, அதாவது சுயம்புவாக இருப்பார்னு சொல்லுவாங்க. உலகத்தில் ஆலயங்களில் வடக்கு பிரகாரமாக இருக்கிற ஒரே கோவில் கோயம்பேடு தான். அப்படிப்பட்ட திருமேனி எம்பெருமானை வணங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல பயிற்சியை கொடுத்து அடுத்து குரு பயிற்சியிலிருந்து ஒரு சிறப்பான வாழ்க்கையை, செழிப்பான வாழ்க்கையை கொடுக்கும் என்பதை மாற்று கருத்தல்ல.